குரம்பை மலஜலம் வழி வழி நினமும் எலும்பு அணிசரி தசையிரல் குடல் நேதி குலைந்த சீர்மை குருதையொடிவை பல கசும.
குரம்பை மலஜலம் வழுவழு நிறமொடு எலும்பு அணிசரி தசையிரல் குடலெறி குலைந்த செய்யுமைய குருதியொடிவை பல கசுமா.
கூடின் புகுதும் அவரவர் கடு கொடுமைய இடும்பர் ஒரு வழி இணையிலர் கசடர்கள் புறங்கர் அறிவிலர் நெறியிலர் மிருகணி விரல.
புகுதுமவரவர் கடை கொடுமையர் இடும்பர் ஒரு வழி இணையில கசடர்கள் புறங்கர் அறிவில நெறியில விருகணை விரலான.
சரம்பருறவனை நரகனை துரகனை இறங்கு கலியனை பரிவுரு சடலனை சௌந்தரிகமும் சரவண பதமொடு மயிலே ஏறி.
சரம்பருறவனை நரகனை துரகனை இறங்கி கலியனை பறிவுரு கடலனை சௌந்தரிக முக சரவண பதமொடு மயிலேறி.
தழைந்த சிவசுடதனை என்ன மனதினில் அழுந்த உரை செய்ய வருமுக நகையோள் தழைந்த நயனமும் இரு மலர் சரணம் மறவே ஏ முருக.
தழைந்த சிவசுடதன என மனதினில் அழுந்த உரை செய்ய வருமுக நகையொளி தழைந்த நயனமும் திருமல சரணமும் மறவே முருக. இரும்பை மகுட மொழியை பல முகில் மொழில் குறைந்த குயிலடி ஒளி பரவிட மயில் இசைந்து நடமிடும் இடையிலே புலிநகர் வளநாட. இருண்ட புகழினி பொழிபட வெகு முகமெறிந்து மகரமொழிசை கவி குமுருக இறைந்த அசுரரோடை பரியமபுரம் விடுவே.
சிரம்பொனையனோடு
முனிவர்கள் அமரர்கள் அரம்பை மகளிரோடு அரகர சிவசிவ ஜெய
என நடமிடு பதமழையில் குருநாத
பவளவாணி நகை முகமதினதில் சிறந்த புறமகள் இணை முறை புதைபட ஜெயங்கொடமை புத சிவமலை மருவிய
பெருமாளே முருகா. தழைந்த சிவசுடதனையன மனதில் அழுந்த உரை செய்ய வருமுக நகரால் தழைந்த நயனமும் இருமல சரணமும் மரவே முருகா.
சங்கை கத்தோடு சந்தேக கூச்சலோடு சிறுகிடு வாதச்சண்டை புரியும் சங்கி சட்கோர சமயிகள். அழகான பாட்டு. சங்கம் வந்து சங்கின்றது கூட்டம். ஆறு சமய கூட்டத்தினரும் கமா போட்டுக்கணும். சங்கத்தை தோதும் தம் தம் கோட்பாட்டுகளுக்கு இணங்கி உறுதியாய் கொள்கை பரப்பும் வெகுவித கலைஞான சண்டைக்குட் பலவிதமான சாத்திர ஞான பூசலுக்கு உடனான பலவிதமான சாஸ்திரங்கள் ஞானங்கள் சண்டை போட்டுக்கிறார். உடனான கேள்வி அலமலம், கேள்வி அறிவு போதும் போதும். சமயவாதத்துக்காக எல்லாத்தையும் கேட்டு நான் படிச்சதெல்லாம் அந்த அறிவு இனிமே வேண்டாம் போதும். அண்டர்க்கு பூசையிடும் அவர் இந்த தெய்வ பூஜை அந்த தெய்வ பூஜை, இவருக்கு இது பண்ண போறேன், அவருக்கு பூஜை பண்ணுறேன், இவருக்கு பூஜை பண்ணுறேன் என்று சொல்லும் சம்பத்து கேள்வி அலமலம். நாங்கெல்லாம் பரம்பரையா இந்த பூஜை பண்றவா அப்படின்னு சொல்றாங்க. அதை சொல்றாரு சம்பத். வழி வழியாக வரும் செல்வமான கேள்வி அறிவும் போதும் போதும். இந்த அறிவே வேணாங்கிற. அதான் அந்த பாட்டு அதான் சொல்றாரு. சின்னதா அங்க சொன்னாரு. ஆராதன ஆடம்பரத்தை சுருக்கமா சொன்னாரு. இந்த இடத்துல விரிம்பா சொல்றாரு. அன்பு வழி ஒண்ணு போதும், எதுவுமே வேணாம், எக்ஸ்ட்ரா அதான் எக்ஸ்ட்ரா விஷயத்தே வேணாம், மானச பூஜை போடுங்கிறதுக்கு அதான் அர்த்தம். இமவான் மங்கைக்கு பாகன், இமவான் மங்கைக்கு பாகன். கேள்வின்னா அந்த கேள்வி இல்லை, கேட்கறது இல்ல, கேள்வி அறிவு, ஹியரிங் ஞானம், ஞானம் செவிவழி ஞானம்.
சொல்றேன்.
யார் யார்கிட்ட கேட்கிற முடியும், ரேடியோவில் கேட்கறோம், டிவியில் கேட்கறோம், புராணத்தில் கேட்கறோம், பிரசங்கத்தை கேட்கறோம், இதெல்லாம் கேட்டுக்கு அந்த அறிவெல்லாம் வேணாம்.
அவ பண்றா இவ பண்றாங்கிறத கேள்விப்படுறதே போதுங்கிற.
ஆமா போதும், அது அந்த அறிவே வேணாம். இமவான் மங்கை போதும், போதும், நமக்கு இனிமே வேண்டியது இல்லை.
போதும் என்ன வேண்டான்னு அர்த்தம்.
அதுல நான் விலகிட்டேன்.
அன்பு வழி வந்தா இதெல்லாம் வேண்டியது இல்லை, அவ்வளவுதான். ஏன்னா இவரே இதெல்லாம் பண்ணியன்னு சொல்லியிருக்காரு பாட்டுல, சமீபத்தில சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல விரக்தியா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு. இமவான் மங்கைக்கு பார்வதி பாகர் என்றும் இருடிகள் எங்கட்கு சாமி என ரிஷிகள் எங்கள் இறைவனே என்று அடி வந்திக்க திருவடிகளை வணங்க பேசி அருளிய சிவ நூலின் ஆன்றோர்களால் விளக்கப்பட்ட சிவாகம். இந்த இடத்துல சிவநூலை வந்து இதெல்லாம் சொன்னா இதெல்லாம் பொருந்தாது. அதனால இந்த ஆகாமல சொன்னா போதும். அதெல்லாம் மந்திர பிரஸ்தாரம் எல்லாம் வரும். இதெல்லாம் சிவநூல் தேவாலய திருவாலயெல்லாம் வேணாம்னு சொல்லுவாரா? அடுத்த மந்திர பிரஸ்தாரம் வந்து ஆகமத்துலதான் அது அவர் இந்த மந்திரம் பண்ண இந்த தந்திரம் பண்ணலாம். சிவாகமங்களில் கூறப்பட்ட ஆன்றோர்களால் விளக்கப்பட்ட சிவாகமங்களில் கூறப்பட்ட விபாகம் உண்டு. அதுக்கு ஆண்டோர்கள் நிறைய விளக்கம் தந்திருக்கான். மந்திர பிரஸ்தார இதுல கூட குமார் தந்திரம் அவ்வளோ மந்திரம், அவ்வளோ தந்திரம் யந்திரம் அது இருக்கு இந்த பெரிய புஸ்தகத்துல இருக்க அதெல்லாம் அதேதான். மந்திர பிரஸ்தார மந்திரங்களின் உபாசனா முறையை விளக்கும். எப்படி யாகம் போடணும், இந்த வேள்விக்கு எந்த சக்கரம் வைக்கணும், அதெல்லாம் இதுல இருக்கு. தரிசன யந்திரத்து கேள்வி அலம் அலம் சக்கர வியூகமாக சக்கரெல்லாம் போடுறது போட்டு இது பண்ணி அதெல்லாம் வரையப்பட்ட யந்திரங்களின் பற்றிய ஆராய்ச்சியும், இதற்கு ஆராய்ச்சியும் போதும் போதும். இப்ப நீங்க சொன்ன பதில் பாருங்க, வம்பி சுற்றாது, அதாவது இப்படி போற வழி இருக்கு, நேர் அன்பு வழி, இது இப்படிதான் சுற்றாதான் சுற்றாதுன்னு விட்டார். சுத்தி சுத்தி வராத, அது ரொம்ப சுற்று வழி, இதுதான் மெயின் ரோடு, சைடு ரோடுலாம் ஏன் போகாதுங்க, வம்பில் சுற்றாது. இப்படியெல்லாம் வீணாக சுற்று வழிகளில் சென்று அலையாது பரகதி அருள்வாயே, நேராக மோட்சத்தை தந்து அருள வேண்டும், நேரே பரமானந்த முக்தி தர வேணும். கங்கை சுக்ரீவர் வீரியமுள்ள புஜபலம் கொண்ட சுக்ரீவருடைய படையை இலங்கைக்கு போக விடவல வானர சேனையை கடல் கடந்து இலங்கைக்கு போகும்படி செய்த ஆற்றல் உடையவனும் 70 வர்க்க அது சேன அடையாளம் குரங்கு கொண்டு எரி அலையை வலினதா அலை வீசுகிறது, எரி அலையை அடைத்து கடந்து சென்று நிமகிரி மத்தில் வென்றி சக்கரேசன் ஜெயம் தரும் சக்கராயுதம் ஏந்தும் பெருமானான திருமால் மிக மகிழ் மருகோனே மனமகிழும் மருகனே. வெண்பட்டு போன் பாக்க மரத்தோட இதெல்லாம் அப்படி விரிஞ்சிருந்தா பட்டு அப்படி மேல வெள்ளை வெண்பட்டு சாத்திருக்கிறத போல தெரியுமா. வெண்பட்டு பூன் வெள்ளைப்பட்டு அணிந்திருப்பது போல நல்வன கமுகு நல்ல அழகிய பாக்கு மரங்கள் எண்பட்டு எண்ணப்பட்டுகள் எண்பட்டு வெண்பட்டு எண்பட்டு அது போதும். எண்பட்டு மெச்சத்தக்க முறையில் பாடை விரிபொழில் கமுகு மரம்லாம் அந்த சோலையை விரிக்க பாலை விரிக்கிறது, பாலை விரிப்பொழில் பாலைகளை விரிக்கின்ற சோலைகள் பிஞ்சிட்டு சூழ மிகுதியாக சூழ்ந்திருப்பதால் வெயில் மறை வயலூரா, சோலை நிறைய இருக்கிறதுனால சூரிய வெயில் மறைஞ்சு போயிடுது. வெயில் மறைபடுகின்ற வயலூர் பதியானே வியாபாரம் கொட்டி இந்த கருத்து அது என்ன இதெல்லாம் எடுத்திருக்காரு. வெயிலுக்கு எதிர்ந்து இடம் கொடாது அகம் குளிர்ந்த பைம்பொழில், அகம் குளிர்ந்த பைம்பொழில் உள்ள ஒரே குளிர்ச்சியா இருக்கு, மேல வெயிலே வராதபடி. அப்படி அடுத்த முருகனோட வார்த்தை, முருகன் சொல்றான் நான் வள்ளியை பாட்டு, இந்த பாட்டு வருது இல்லையா சுவாமியோட இதுல வண்ணத்துல இதுக்கு சரணம், இதுக்கு ஒரு நமஸ்காரம், அதுக்கு ஒரு நமஸ்காரம் மாதிரி. கொங்கைக்கு ஒப்பாகும் வடகிரி உன் தனபானங்களுக்கு உவமையாவது மேருமலையே என்றும், செங்கைக்கு ஒப்பாகு நறுமலர் உன் செவ்விய கைக்கு நிகராவது நல்ல வாசனையுள்ள தாமரையே என்றும், கொண்டைக்கு ஒப்பாகு முகிலன உன் கூந்தலுக்கு இணையாவது மேகமே என்றும், வனமாலை கும்பிட்டு காற்றில் இருந்த வள்ளியில் கும்பிட்டு வணங்கி காதல் குணகிய இன்பச் சொல் பாடும் இளையவா. ஆசை மிகுந்து இனிய சொற்களால் வள்ளியை பாடி போற்றிய குமரனே. அருள் பாராய் என் உரை மிகு பிரீதி இளையவா. ஆனால் கொங்கில் பட்டாளி நகர் உரை பெருமாளே. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பட்டாலியூரில் திகழும் பெருமாளே.